Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் இதயா நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ பன்னீர்செல்வம் முதல்ல ஒரு மாநாடு நடத்த போகிறோன்னாரு, அப்புறம் அதை தள்ளி வச்சார். ஆலோசனை கூட்டம்னாரு, அதையும் ஒத்தி வைத்தார். இப்போ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு லெட்டர் பேடில் போட்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று ஆலோசனை கூட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறார்.
கூட்டம்
இது ஒரு பெரிய அறிவிப்பாக இல்லாமல் கட்சியாக தொடங்கிட்டாரா, தொடங்க போகிறாரா, பதிவு பண்ணியிருக்கிறாரா தேர்தல் ஆணையத்தில், அப்படிலாம் எதுவும் இல்லாமல் வெறும் ஒரு சிம்பிளாக லெட்டர் பேடில் மட்டுமே பேரை மாற்றிட்டாரு, சத்தம் இல்லாமல் செய்திருக்கிறார் என்றார். இதுக்கு பின்னாடி என்ன?
இல்லை, அவர் ஏற்கனவே நீங்கள் அவர் உரிமை மீட்பு குழுன்னு இருந்தாலுமே நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காரு. இப்போ அவர் போட்டிருக்கிறதே மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் போடுறாரு. இப்போ ஒரு கட்சி ரீதியான அமைப்பு தான். ஆனால் அதை வந்து பேர் வைக்காமல் இருந்தார், அதுக்கு குழுன்னு வச்சுருந்தார். அதை கடந்த முறை வந்து வைத்தியலிங்கம் அதை அறிவித்தார், கழகம்னு மாற்றுவோம் அப்படின்னு சொன்னார். அதை இப்போ மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். நாமகரணம் பேர் மாறி இருக்கு, அவ்வளோதான். பட் ஸ்டஃப்பு அதுதான், உள்ள கண்டென்ட் அதுதான். வெளியே வந்து டப்பா மேலே பேர் மாற்றி எழுதுன மாதிரி தான் அது.
இல்லை, ஏன் ஒருவேளை நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்னோடனே நான் சொன்னேன்னா அப்படின்னு ops நடுப்புற செய்தியாளர்கிட்ட கூட கேட்டார். அந்த மாதிரியான டோனில் நம்ம இப்படி கேட்டுட்டோம், இதுக்கப்புறம் நம்ம கட்சின்னு பேர் சொன்னோன்னா ஒரு மாதிரி இருக்கும், அதனால லெட்டர்லேருந்து இப்படிலேருந்தே மாற்றி அனுப்பிச்சிடும்.
அதான் லெட்டர் ஹெட்டில் இப்போ கழகம்னு வச்சுக்குவோம் அப்படின்னு பண்ணியிருக்கலாம். ஒருவேளை இந்த பேர்லேயே எது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா நமக்கு தெரியாது. அதை நம்ம பார்க்கணுன்னா ஆன்லைனில் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் அது முன்ன அதை யாரும் கண்டுபிடிச்சி சொல்லலை. ரெண்டாவது அவங்க பையன் வச்சு ஒரு கட்சி பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் உலா வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, எனி டைம் அதுக்குள்ளே நம்ம போய் அடாப்ட் ஆகிக்கலாம், அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக நம்ம போய்க்கலாம் அப்படின்ற மாதிரியான இது இருக்கும். ஒருவேளை அந்த நெருக்கடிகள் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் எல்லாருமே வந்து ஒரு டிசம்பர் தள்ளி இருக்கும்போது அதை டிசம்பரில் முடிவு செய்வோம், ஜனவரியில் முடிவு செய்வோம் அப்படின்லாம் சொன்னாங்க எல்லாரும். ஆனால் கிடு கிடுக்கிடுன்னு டிசம்பர் வந்துருச்சு. ஆனால் யாராலையும் இன்னும் டிசைட் பண்ண முடியல. திரு ttv கூட அது மாதிரி தான் சொல்லியிருக்காரு, டிசம்பரில் சொல்கிறோன்னு சொன்னால், ஆனால் இன்னும் முடிவு பண்ண முடியல. நாங்கள் அம்மாவுடைய பிறந்த நாளைக்குன்னு சொல்லி அதை போஸ்ட்போன் பண்ணிட்டார், பிப்ரவரி வரைக்கும் தள்ளிட்டு போயிட்டார் அதை. என்ன அது
இல்லை, அப்போ அது அதனால தான் சொல்கிறேன், இதுலேயும் ஒரு பாஜகக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை
ttv அவர்களை இப்போ டெல்லிக்கு அழைச்சிருக்கதாகவும் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு வெளியே. அவர் அநேகமாக இந்த ரெண்டு நாளில் போக போகிறார், பத்தொம்பதாம் தேதி போக போகிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் உறுதிப்படுத்தலை, ஆனால் வந்து உலா வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி எப்போ அவர் போவாரா, போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க என்ன கேட்பாங்க, அதுக்கு இவர் ஒத்துக்க முடியுமா இல்லை மறுக்க முடியுமா, அந்த மாதிரிலாம் கேள்விகள் முன்வைக்கப்படுது.
இல்லை, அந் அதனால தான் இந்த ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறதுனால தான் இதை தள்ளி வச்சிருக்கிறாரா ttv அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ஆமாம், அது வருது. அதான் அது வந்து இப்போ அவசரப்பட்டு முடிவெடுக்க முடியல. ஏன்னா அவருக்கு பொறுத்தளவுல ஆப்ஷன்ஸ் வந்து மூணு ஆப்ஷனுமே இருக்குங்க. என்டிஏலையும் அவர் திரும்ப போகலாம், ஒரு வாய்ப்பு. ஒருவேளை நான் சொல்கிறது edappadi அவருக்கு வைக்கிற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, அப்ளை if and puts இருக்குது. அதில் வந்து இப்போ edappadi இல்லாத தலைமை அப்படின்னா நான் வர்றேன்னு சொல்லலாம் அங்கே போனால். இல்லை அவங்க வந்து வேறு ஏதாவது இல்லை நீங்கள் அவரை பற்றி கவலைப்படாதீங்க, நம்ம வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து முதலமைச்சர்னு சொல்லிடுவோம், இப்போ அவர் முதலமைச்சர்னு அறிவிக்க வேணாம் அப்படின்னு ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வர்றாங்களா? அப்படின்னா அவர் சேருவாரான்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அது விட்டுருங்க, அது ஒரு. அடுத்து vijay ஆப்ஷன் இருக்குது. vijay அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. dmk பேசுகிறாங்க, ஓரிரு கட்சிகள் பேசுன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்போ திமுகவும் பேசலாம். அப்போ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து அவசரப்பட்டு இப்போ முடிவெடுக்க முடியல. செப்டம்பர் அக்டோபரில் டிசம்பர்ன்றது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு சொல்கிறதுக்கு. ஆனால் இப்போ டிசம்பர் வந்து பதினஞ்சு தேதி ஆயிடுச்சு, அதனால் இப்போ முடியல. அப்போ இப்போ ஜனவரி பிப்ரவரி நோக்கி போகிறாங்க. ஏற்கனவே பிரேமலதா தான் அதான் சொன்னாங்க, ஜனவரியிலன்னாங்க. அவங்களும் ஜனவரியில் அறிவிப்பாங்களான்ற சந்தேகம். ஏன்னா நம்ம நினைக்கிற அளவுக்கு இன்னும் வந்து களத்தை வந்து முடிவு செய்ய முடியல யாராலையும். vijayக்கு என்ன ஓட் பேங்குன்றது தெரியல. vijayயை நம்பி போகலாமா அப்படின்றது தெரில. இது வந்து ஒரு படகா அல்லது ஒரு ரவீந்திரன் துரைசாமி சார் வந்து சொல்கிற மாதிரி அது ஒரு மண் குதிரையா அப்படின்றது இன்னும் தெரில. அதை வச்சு ஆற்ற கடக்க முடியுமா அப்படின்றது. அப்போ போட்டா மண் குதிரையான்றது தெரியாத பட்சத்தில் யாராலையும் போய் கூட்டணி சேர்றதுக்கான ஒரு தயக்கம் இருக்குது. டக்குன்னு போய் dmk முறிச்சுக்கிட்டோ அல்லது அதிமுக முறிச்சுக்கிட்டோ நாங்கள் போய் vijayகிட்ட சேர்றோம்னு சொல்லி தடாலடியாக போய் சேர முடியல. அந்த தயக்கம் தடுக்குது. ஏன்னா இவர் எப் எப்படி எப்படி கட்சியை கொண்டு போவார்? ஒருவேளை நாளைக்கு இந்த கூட்டணியில் போயிட்டு அவர் ஒரு வேளை ஒரு ஒரு அந்த தோல்வியை தழுவி அந்த கட்சி வெறும் வாக்கு வங்கியை மட்டும்தான் உறுதிப்படுத்த முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு திரும்ப அவர் அரசியலை தொடர்ந்து பயணிப்பாரா, இருப்பாரா, இல்லை சினிமா நடிக்க போயிடுவாரா? அந்த கூட்டணி நம்ம தொடர முடியுமா? இன்னைக்கு அவர்கிட்ட போயிட்டு நாளைக்கு திரும்ப நம்ம அரசியல் வாழ்க்கை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அது வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாயிருமா? அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, அதுல இருந்து நம்ம என்ன முடிவு எடுக்கிறது? இந்த மாதிரி பல குழப்பங்கள் வந்து இருக்குது. அதை வந்து vijayயை வந்து இன்னும் வந்து அவரை அவருடைய கேரக்டரை புரிஞ்சிக்க முடியாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவரை துணிஞ்சு அவர்கிட்ட போகிறதுக்கு இது இருக்குது. ரெண்டாவது இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, vijayயும் வந்து எந்த கட்சி வந்தாலும் தூக்கி போட்டுக்கலான்ற மனநிலை இல்லை. அவர் வந்து தன்னுடைய கட்சிக்கு வந்து பாதிப்பில்லாத கூட்டணிகளை மட்டும்தான் அவர் உறுதி செய்வார், பாதிப்பில்லாத நபர்களை மட்டும்தான் சேர்த்துக்குவார். ஃபில்டர் வச்சுருக்காரு. அதில் வந்து சில ஜாதி ரீதியாக யாரையாவது சேர்த்தோம்னா வேறு ஜாதிகள் நமக்கு எதிராயிரும், அதனால் அது வேணாம், அந்த மாதிரிலாம் ஒரு இது. அதுக்கப்புறம் ஊழல்வாதிகள்னு பேர் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க வேணாம், நம்ம கட்சியோடைய இது அடையாளம் போயிடும், நம்ம சொல்கிற அந்த ஃப்ரெஷ்னஸே போயிடும், நம்ம இதுக்கு ஊழலுக்கு எதிரானன்ற அந்த இது தோற்றம் போயிடும், பெர்செப்ஷன் மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவரும் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த கூட்டணிகளில் இன்னும் குழப்பம் இருக்குது. இன்னும் தே இது தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும், இந்த குழப்பங்கள் நீடிக்கும்.
இல்லை, இப்போ நீடிக்கும். ஆனால் அதிமுக இந்த ஒன்றாக சேர்க்கணும் அப்படின்றதுல பிஜேபி ரொம்ப தீவிரமாக இருந்தது கடந்த சட்டமன்ற தேர்தல்லையே. இந்த தேர்தலில் ஒருவேளை இப்போ ops இந்த கழகம்னு கட்சி பேரை ஒரு லெட்டர் ஹெட்டில் கொண்டு வரனால, ttv யும் பிப்ரவரி மாதம் அப்படின்னு டைம் எடுக்கிறதுனால, ஒருவேளை என்டிஏக்குள்ளே வந்து ops இருப்பார், ttv இருப்பார், அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுக்குள்ள வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா திரு ops வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது, அவர் என்டிஏ விட்டு வெளியே வர்றேன்னு சொன்னதுக்கு காரணமே அவர் கேட்ட கோரிக்கையை என்டிஏ நிறைவேற்றி கொடுக்கலன்றதான், பாஜக நிறைவேற்றி கொடுக்கலன்றது தான். ஏன்னா அவர் கேட்டதை ஒருங்கிணைப்பாளர் திரும்ப மெர்ஜ் ஆகணும், கட்சியில இணையணும், ஒன்றுபட்ட அங்கே ஜெல்லாகணும், கலைஞர். ஆனால் ஜெல் ஆகுதான்றது தெரியாது. போய் சேர்ந்தாலுமே நாளைக்கு எப்படி அவரை வந்து ஒதுக்கி தான் வைப்பார். அது சேர முதல்ல சேர விட மாட்டார். அந்த பாயிண்ட்டுக்கே நம்ம போக வேணாம். சம்ம சேருவதற்கு சம்மதிக்க ஒத்துக்க மாட்டார். இவரும் போய் எந்த பதவியும் இல்லாமல் போகிறதுக்கு ஒத்துக்க மாட்டார். போனால் திரும்ப ஒருங்கிணைப்பாளர் பார், அவர் சிஎம், நான் ஒருங்கிணைப்பாளர், டெப்டி சிஎம், இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் பழையபடி போகிறோம் தான் பிடிவாதம் தான் திரு ஓபிஎஸும் பிடிப்பார். ஏன்னா மூன்று முறை சிஎம்மாக இருந்தவர் அந்த தகுதிக்கு குறைஞ்சி அவர் போய் அங்கே சாதாரண ஒரு எம்எல்ஏ போஸ்ட்டுக்குன்னு போய் நின்னா பிரயோஜனம் இல்லை. அப்போ கட்சியிலையும் அவருக்கு பொறுப்பு இருக்குன்னு நினைப்பார். அது போக துணை முதலமைச்சரையாவது உறுதி செய்து தான் போவார். பழைய அதே ரேங்கில் தான் போகணும்னு பார்ப்பார். ஸோ அதுக்கு edappadi ஒத்துக்கவே மாட்டார். அதனால் அந்த இணைப்புக்கு சாத்தியமே இல்லை. நீங்கள் சொல்கிற அடுத்த ரெண்டாவது பாயிண்ட்டு, அதாவது ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு வாங்க கூட்டணியில் வச்சுக்கணும். அதில் போகிறதுலையே இவங்களுக்கெல்லாம் தயக்கம் இருக்குது. என்னென்னா திரும்ப எப்படி போனாலும் நீங்கள் போய் ஓட்டு கேட்க போகும்போது நீங்கள் திரும்ப edappadi பழனிசாமி தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பாஜக இவரே சொல்கிற அடித்து சொல்லிட்டாரு. யார்? நயினார் நாகேந்திரன் அடித்து சொல்லிட்டாரு. அவர் இவரை ஒதுக்கிட்டார். அவர் கூட்டணிலே இல்லைங்க, அவர் எதுக்கு நாங்கள் போய் பேசணுன்ட்டார் ttv யை பொறுத்தளவில். அப்படின்றப்ப அவர் வந்து முடிவு பண்ணி edappadi பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்பது தான் பாஜக என்டிஏயோட ஒரே நோக்கம்னு சொல்லிட்டார். அப்போ அதை நோக்கி தான் போக முடியும். அப்போ அதை ஒத்துக்கணும் ரெண்டு பேரும். அதாவது உங்கள் கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் போட்டிடுறோம், ஆனால் வந்து அந்த கூட்டணிக்கு தலைமை யார் அப்படின்னா அவர் தான். அந்த சட்டை யாருன்ற மாதிரி மாப்பிள்ளை இவர் தான், நான் போட்டிருக்க சட்டை என்னதுன்ற மாதிரி கூட்டணி பிஜேபி. ஆனால் அந்த கூட்டணிக்கு தலைமை யார் முதலமைச்சர் வேட்பாளர்னா திரும்ப edappadi தான் வந்து நிற்க முள்ளு. அப்போ அதை ரெண்டும் இவங்க ரெண்டு பேரும் ஏற்றுக்குவாங்களா, அந்த சகிச்சுக்குவாங்களான்ற கேள்வி இருக்குது. அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் நான் பேசக்கூடிய நபர் தான். அதனால் வந்து அவங்கள்ட்ட பேசி பார்க்குற முன்னாடி பேசின வரைக்கும் அவர்கள் அந்த பிள்ளை திரும்ப edappadi யை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற லெவலுக்கு அவங்க போவாங்கன்னு எனக்கு தோணலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து அப்படியே போய் அந்த கூட்டணியில் நின்னாங்கன்னா இவர்கள் நாளைக்கு வளர்ந்து வந்தால் தனக்கு பெரிய ஒரு எதிர் சக்தியாக இருப்பாங்க, இவங்களை வளரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க நிற்கிற தொழிலாம் அதிமுக தொண்டர்களை வேலை செய்ய விடாமல் இவர்களை தோற்கடிக்க எல்லா முயற்சிகளையும் அதிமுக தலைமை செய்யாதுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கண்டிப்பாக அதை செய்யறதுக்கான முயற்சிகள் இறங்குவார். ஏன்னா இவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா நாங்கள் பாருங்க ஜெயிச்சிட்டோம், நாங்கள் எல்லாம் இத்தனை சீட்டு ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு அவங்க திரும்ப வந்து இதே முயற்சிகள் திரும்ப தொடரும். நாங்கள் தான் உண்மையான அதிமுக, அந்த அதிமுக தலைமை இருந்தால் அவர் நீக்கணும், வேற ஒரு தலைமையில் அதிமுக கொண்டு வரணும், இந்த மாதிரி சலசலப்புகளை அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னு போகணும். இந்த எலெக்ஷனோட இவங்களுடைய பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது, இந்த போட்டிகளே இருக்கக்கூடாது, இவங்களை நசுக்கணும்னு தான் அவர் நினைப்பார். அப்போ அதற்கான வேலைகளை பண்ணுவார். ஸோ அதனால இவங்க
இல்லை, அப்ப அப்படி பார்த்தா கூட அந்த ops மட்டும்தான் லிமிடேஷன் இருக்கும். ஏன்னா ttv திரும்ப இன்னைக்கு கூட தஞ்சாவூர்ல பேட்டியில அதிமுக கூட போய் சேரணும், ஒன்றிணையணும் அப்படின்றது வந்து என்னுடைய கோரிக்கை. நான் ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சரியா கவனிக்கிறது இல்லை அப்படின்றாரு. அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தொடர்ந்து இயங்கும், அதுதான் ttv யோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ அவர் வந்து போய் அதிமுக கிளைம் பண்றதுக்கோ இல்லை அதில் போய் சேர்றதுக்கோ அவர் இல்லை. அதனால அந்த பிரச்சனையே edappadi க்கு எழ போறது இல்லை. ops ஒரு நபர் மட்டும்தானே அந்த கட்சிக்குள்ள.
இல்லை, நீ அவர் அவர் அலைவாக இருந்தாவே அவர் அவர் யார் என்ன சொ யாரை எதிர்த்து அரசியல் பண்ண, எதற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தேன், இதனுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கம் நிறைவேறாமல் நம்ம edappadi யோட எப்படி கூட்டணி வைக்க முடியும்னு தான் கேட்குறாரு அவர். அவர் பேச்சிலே சொல்கிறார் அவர், நான் எப்படி போய் இது எந்த நோக்கத்துக்காக ஆரம்பித்தேன், நான் அவரை எதிர்த்து தான் ஆரம்பிச்சிருக்காரு கட்சியே, அவரே தான் ஆரம்பிச்சிருக்கேன், அவரை அழிக்கணுன்றதான் என்னுடைய டார்கெட்டு. அதனால் திரும்ப அவரோட போய் அவரை நம்ம திரும்ப முதலமைச்சராக்கிறதுக்காக எந்த விதத்துலையும் நம்ம போக மாட்டேன்னு. அப்படிப்பட்ட ஒரு நபர் என்னைக்கும் தனக்கு சிக்கலாக இருக்கக்கூடியவர் இதுன்னா அவரை ஜெயிக்க விடுறதுக்கான முயற்சி அவர் பண்ணுவார் edappadi. அவரை வளர விடாமல் தடுக்கிறதுக்கான முயற்சியில் பண்ணார். கட்சியிலேருந்து எவ்வளோ பேரை கொண்டு போனார். கூட்டணி வருவோங்கிறன்னுலாம் பேசிக்கிட்டு இருந்தப்ப அமமுகலேருந்து பல பிரமுகர்களை பேசி பேசி அங்கே கூட்டு போனாங்க. அதுலேயே அவங்க இரிட்டேட் ஆனாங்க, என்னடா நம்ம இங்கே என்டிஏல இருக்கோன்ற பேர், இந்தியாவிலேருந்து சேர்ந்துருக்கோம் எல்லாம் இருக்கு, அதனால தான் அவங்களாம் வெளியே போகிறோன்னு சொன்னாங்க. கடைசி நேரம் வரைக்கும் ஆள் தூக்கிக்கிட்டே இருந்தாங்க ஏடிஎம்கேக்கு, அவர்கிட்ட கட்சியிலிருந்து அமமுகலேருந்து. ஸோ அந்த மாதிரி இரிட்டேஷன்லாம் இருக்குது, ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. அதனால் நிச்சயம் edappadi வந்து இவங்களை ஒத்துக்க மாட்டார், இவங்களை அழிக்கணும்னு பார்ப்பார். அதே மனநிலை தான் ரிட்டனாக இன் ரிட்டன் இவங்களும் அதே மாதிரி தான் பதிலுக்கு இவரை அழிக்கணும் அப்படின்ற ம உறுதியில் இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் ஈரோட்டில் வரும் பதினெட்டாம் தேதி பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்துக்கு இடம் கொடுக்கறதுல முதல்ல வந்து வேறு ஒரு இடம் தேர்வு, அந்த இடம் சரி வராத உடனே இன்னொரு இடம் தேர்வு. அந்த இடத்துல வந்து கொடுத்தது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம் அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு. இப்போ ஹெச்ஆர்என்சி அதை அக்செப்ட் பண்ணிடுச்சு. வாடகை மாதிரி ஒன்று கொடுத்துட்டு டெபாசிட் கொடுத்துட்டு பயன்படுத்திங்க, திருப்பி நிலத்தை ஒப்படைக்கும் போது சுத்தம் செய்து கொடுக்கணும். ஏன் திமுக திடீர்னு விஜய்க்கு வந்து கூட்டத்துக்கு ஹெச்ஆர்என்சி இடத்தையே கொடுக்கறதுக்கு முன் வருது அப்படின்னா, புதுச்சேரியில் அந்த அரசு பாராட்டினார் விஜய், அப்படி ஒரு பாராட்டை பெறணும்னு திமுக விரும்புதா?
இல்லை, அப்படி பாராட்ட பெறணும்னு விரும்பலாம் இவங்க. ஆனால் விஜய் பாராட்டு வரா முதல்ல. அவர் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண நினைக்கிறார். இதில் ஏதாவது ஒரு அரசியல் அவர் பண்ணிடுவார், அதை அவாய்ட் பண்ணலான்னு தான் கொடுத்துருப்பாங்க. அல்லது கோர்ட்டுக்கு போவார், அல்லது கோயிலுக்கு கோயில் கோர்ட்டுக்கே போய் கோயில் இடத்துக்கு நாங்கள் வாடகை தர்றோம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மைதானங்களுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டி, நம்ம மதுரை தமுக்கம் மைதானம் இந்த மாதிரிலாம் பணம் கட்டி எடுத்து நடத்த முடியும் யாருனாலும், அது மாதிரி இருக்கலாம். சரி, கோயிலுக்கு இது வருமானம் தானேன்னு சொல்லி நாளைக்கு கோர்ட்டே அதுக்கு உத்தரவிடலாம். இப்போ இதன் மூலமாக ஒரு வருமானம் கோயிலுக்கு வருது, அறநிலைத்துறைக்கு வருதுன்னா அது பண்ணலாம். இதை மறுத்து விஜயை வந்து நம்ம நசுக்கிறோம் இதுக்குன்றோம் அந்த பேர் வேணாம், ஒரு குரல் வலையை நரிக்கிறோன்ற பேர் வேணாம், ஸோ நம்ம கொடுத்துருவோம். அவர் எங்கேனாலும் இல்லாட்டி இன்னொரு இடத்துல நடத்த நடத்த போகிறாரு, அது கோயிலுக்கு ஒரு வருமானமாக இருந்துட்டோம் அப்படின்றத ஒரு கெட்ட பேர் வேணான்றக்காக தான் போட்டிருப்பாங்க. தவிர விஜய் தன்னை பாராட்டுவார்னு எதிர்பார்த்து போட்டிருக்க மாட்டாங்க. அவர் பாராட்ட போகிறதும் இல்லை, கூட்டம் வந்தால் தெரிஞ்சிடும்.
இப்போ இந்த இந்த கூட்டத்தில் இப்போ செங்கோட்டையன் நடத்துகிறாரு அந்த கூட்டத்தை அப்படின் போது ஒரு புதிதாக ஒரு பெண்களுக்கு வந்து தனியாக இடங்கள் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்றாரு. இதுதான் தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் நடத்தின கூட்டத்துக்கும் செங்கோட்டையன் நடத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்க்கறதா? அந்த ஒரு ஹைலைட்டை பிரித்து காட்டுறதுக்காக பண்ணுறாங்களா இதை?
இருக்கலாம்.
ம்.
அது வந்து இப்போ இவர் வந்த பிறகு அதை ஒரு முறைப்படுத்தணும்னு சொல்லி இவர் ஒரு ஐடியா சொல்லி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு. நீங்கள் பெண்களை வந்து இதுக்கு தனியாக புறப்பட்டு வரப்போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் துணையோடு தான் வருவாங்க. யாருனாலும் வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இந்த மாதிரி தான் இப்போ வருவாங்க பெரும்பாலும். அப்படி வர்றவங்க அங்கே கணவன் மனைவியே சேர்ந்தார், நீ ஒரு இடத்துல நில்லு, நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், முடிஞ்சவ அங்கே அவ்வளோ பேர் க்ரௌடு கூடுனா செல்ஃபோன் ஒழுங்காக ஒர்க் பண்ணாது, ஜாம் ஆயிரும், நெட்வொர்க் கிடைக்காது, இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து இவங்க தனியாக போனால் மொபிலைஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பொம்பளையில் தனியாக கொண்டு வந்து வைக்க முடியும். நீங்கள் வேனில் ஏற்றி இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சா மட்டும்தான் அதை செய்ய முடியும். செங்கோட்டையன் அதுக்கு பழக்கப்பட்டவர், செஞ்சவர், செஞ்சு பழக்கப்பட்டவர். ஒரு நாள் அந்த மாதிரி முயற்சி கூட இருக்கலாம். இயற்கையாக வர்ற கூட்டம் இல்லாமல் செங்கோட்டையன் தயவால் வழக்கமான அதிமுக எப்படி கூட்டத்தை கூட்டுமோ அல்லது திமுக எப்படி கூட்டத்தை கூட்டுமோ அந்த கழக அரசியலை வந்து செங்கோட்டை நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா இது வரைக்கும் விஜய்க்கு வந்த பெண்கள் கூட்டம்ன்றது ஆண்களோட சேர்ந்து ஒரு அண்ணன் தங்கச்சி, இல்லை அக்கா தம்பி, இந்த மாதிரி, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க. பெண்கள்னு தனியாக புறப்பட்டு வர்றதுன்றது குறைஞ்சபட்சமாக இருக்கும், இதாக இருக்கும். இப்போ வந்து இவங்க தனியாக பெண்களுக்குன்னு இடம் ஒதுக்குறதுன்னு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அது வந்து மொபிலைஸ் பண்ணக்கூடிய கூட்டமாக தான் இருக்கும்.
இப்போ இந்த கூட்டத்தில் வந்து உணவு, ஸ்நாக்ஸு, தண்ணி பாட்டில் இந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு ஒரு சவாலான விஷயம் இல்லை. மற்ற இடத்துல நடந்தப்ப இருக்க பிர பிரச்சனைகளுக்கும்
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ இது வந்து இதில் வந்து முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜி கரூரில் செஞ்சார். அவ்வளோ சேர்லையும் ஒரு பேக் போட்டு வச்சார். இப்போ வந்து நேற்று நடந்த இளைஞரணியிலையும் ஏவா வேலு அதை அப்படியே ஃபாலோ பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பாக்கெட்டு போட்டு பை போட்டு உள்ள தண்ணி பாட்டிலோட எல்லாம் போட்டு வச்சுட்டாரு. சேரில் ஒவ்வொருத்தரும் சேரில் உட்காரவங்க கையில் எடுத்துகிட்டு உட்காரலான்ற மாதிரி. இதை ஒரு அதே மாதிரி இப்போ ஒரு செய்யக்கூடிய ஒரு சவாலாக தான் இருக்கணும். இது மாதிரி அவங்களால செய்ய முடியுதா? அந்த கேட்குறத ஒரு தண்ணி தண்ணி அவசியம். அதே மாதிரி விஜய்க்கு முன்கூட்டியே வேற கூட்டம் வருது. பத்து மணினா காலைல ஆறு மணிக்கு வந்துடுறாங்க,
காலைல, அது இல்லாமல் நல்ல வெயில் நேரம், பகல் நேரத்தில்.
வெயில் நேரம்.
ஆ
அதனால் கண்டிப்பாக அது இருக்கணும். ப்ளஸ் வந்து பெண்களை அவ்வளோ தூரம் வரவழைக்கும் போது அவர்களுடைய கழிப்பறை வசதியும் பண்ணி தரணும். அதுவும் முக்கியம். அதெல்லாம் அவர் பண்ணி தரணும், தந்தால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வர்ற க்ரௌடுக்கு அது சேமமாக இருக்கும். இதில் நம்ம அரசியல் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க அவங்களுக்கு வர்ற கூட்டத்தை அவங்க எந்த அளவுக்கு சிறப்பாக, ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் விருந்துக்கு போகிறாங்க, ஏன்னா ஒரு பத்து பேரை கூப்பிட்டுருக்காங்க விருந்துக்கு போகிறாங்கன்னா அதை பற்றி நம்ம கமெண்ட் அடிக்கிறத விட அந்த விருந்துக்கு போகிறவங்க அங்கே முகம் சுளிக்காமல் போனோம், நல்லா கவனிச்சாங்க, சாப்பிட்டோம், நல்லா பேசுனாங்க, வந்தோம் அப்படின்ற மனநிறைவு அவங்களுக்கு தான் வரணும். நம்ம இதுலேருந்து வெளியிலேருந்து இதை விமர்சனம் பண்ணுறதுக்கு தேவையில்லை, பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் என்ன பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல மாநாடுகள் நடத்தும் போது திமுக அதிமுக பெரிய மாநாடுகள் நடத்தும் போது இந்த மாதிரி உணவு நம்ம பார்த்தோம், எவ்வளோ உணவு கொட்டி கெட்டு போனால் கூட அவ்வளோ சமைச்சாங்கன்றது ஒரு முக்கியம் இருக்குல்ல. அது கெட்டு போச்சு, அது கொட்டிட்டாங்கன்றதை அதிமுக மாநாட்டில் புளியோதரை பண்ணாங்க, கெட்டு போயிட்டான்ற வேற. இப்போ அதை தான் தாண்டி இதில் வந்து கரூரில் வந்து செந்தில் பாலாஜி இது போட்டார், பாக முகவர்கள் மாநாடு போட்டார். அங்கே எக்ஸஸாகவே சமைச்சு இவங்க எவ்வளோ உள்ளே வருவாங்களோ அது வேற டபுள் பங்கு. ஏன்னா பொதுமக்கள் உள்ளே வந்தால் அவங்களையும் சாப்பாடு இல்லைன்னு துரத்த முடியாது அப்படின்னு டபுள் பங்கு சாப்பாடு சமைச்சு போட்டார், சாப்பாடு போட்டார். அதுக்கு அடுத்தது ஈவினிங்னால அந்த ஸ்நாக்ஸ் பேக் வச்சார். அது மாதிரி வந்து இப்போ அவங்கள்ட்ட வந்து கற்றுக்கிட்டு இப்போ செங்கோட்டையன் அதெல்லாம் பழக்கப்பட்டவர். ஸோ அவர் அந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ணி பெண்களை பாதுகாப்பாக வந்துட்டு அவங்க அந்த கழிப்பறை வசதிகளோட திருப்தியாக போகிற மாதிரி பண்ணார்னா அது உண்மையிலே அது அவங்களுடைய கூட்டத்துக்கு அது ஒரு வலு சேர்க்கும்.
இப்போ செங்கோட்டையன் பேட்டி கொடுக்கும்போது விஜய்க்கு குரு திசை இருக்கிறது, அதனால் அவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்றாரு. இப்போ செங்கோட்டையன் இந்த கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடி ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு விஜய்க்கு எப்படி இருக்குது திசை தசாபுக்திகள், அவர் முதலமைச்சர் ஆவாரா அப்படின்லாம் பார்த்துட்டு போயிருக்கிறாரோ? ம்
இருக்கும், பார்த்துட்டு போயிருக்கலாம். அவருடைய ஜாதகத்தையும் கொடுத்துருக்கலாம். என் ஜாதகம் அங்கே போனால் பழிக்குமா, அந்த ஜாதகத்தோடு சேர்ந்தா பொருந்துமா அப்படிலாம் பார்த்துருக்கலாம்.
ம்
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ஒரு முன்னாள் அதிமுக அமைச்சர், அவர் நானும் ட்ரெயினில் வர்றோம். அப்போ ட்ரெயினில் வரும்போது அவர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த தடவை நான் போய் கேரளா போய் பணிக்கர் ஜெயலலிதா அம்மா பார்க்குற பணிக்கர்ட்டி அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பார்த்துட்டு வந்துட்டார். இந்த தடவை அம்மாவுடைய கட்டம் பிரமாதமாக இருக்குது, ரெண்டாயிரத்தி ஆறில் திரும்ப அவங்க தான் ஆட்சின்னு அடித்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி என்னுடைய ஜாதகமும் ரொம்ப பக்காவாக இருக்குன்ட்டாரு. ஸோ நானும் ஜெயிச்சிருவேன்ட்டார், எனக்கும் இதை விட சிறந்த போர்ட்ஃபோலியோ கிடைக்கும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அடித்து சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இப்படிலாம் போய் ஜோசியம் பார்த்துட்டு வந்து நம்புகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஏத்திஸ்ட்டு, நாத்திகன், சாமியே கும்பிட மாட்டேன். அதனால் அந்த ஜோசியத்து மேலே இன்னும் கடவுள் மேலே நம்பிக்கை, ஜோசியம் மேலே சுத்தமாக நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லி விட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த அம்மாவும் ஆட்சிக்கு வரல, அவர் அந்த அமைச்சரே தோற்று போயிட்டார் அவர் தொகுதியில். அதான் நடந்துச்சு. அதனால் இந்த ஜாதகம் பார்த்து அரசியலை ஜெயிக்கணுன்றது இல்லை. க ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஜாதகத்தில் கட்டத்தை கட்டமே சரியில்லைன்னு சொன்னாங்க. அவர் முதலமைச்சர் ஆயிடுச்சு, நாலரை வருஷம் ஆட்சியை நடத்தி முடிச்சிட்டாரு. அதனால் இதில் ஜாதகங்கள்லாம் அரசியலில் பலிக்காது. ஒரு சில பேர் வியாபாரத்துக்காக சாரத்தந்திரத்துக்காக பண்ணுவாங்க, சில பேருக்கு அதில் நம்பிக்கை வந்தனால அதை பார்த்தா தான் திருப்தின்னு இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஜெயலலிதா இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் வாங்கிட்டு தான் வந்து வேட்பாளர் பட்டியலே ரெடி ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் பார்ப்பாங்க, ஜாதகம் பார்த்துட்டு தான் அவங்களுடைய கொடுத்து அதை பார்த்து இவங்க ஜெயிப்பாங்களான்னு பார்த்துட்டு தான் அவங்கெல்லாம் வேட்பாளரை நிறுத்துவார்னு. ஆனால் எத்தனையோ தொகுதியில் அவங்க ஃபெயிலாக இருக்குது, அந்த அம்மாவே தோற்று போயிருக்காங்க. அதனால் வந்து வெறும் ஜாதகம் மட்டும் ஒருத்தருடைய ஜாதகத்தை நல்லபடியாக எழுதிடாது.
இப்போ நாஞ்சில் சம்பத்து, அதாவது திமுக அந்த இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் திருவண்ணாமலையில் நடந்ததுக்கு இளைஞர்கள் அங்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து அழைத்து வரப்பட்டவர்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விஜய்க்காக தன் உயிரையே கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார். அதாவது ஒரு உயிரையே கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இளைஞர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க, அங்கே பணத்துக்காக வந்தவர்கள்னு நாஞ்சில் சம்பத் பேசியிருக்கிறாரு. உண்மையிலேயே அப்படிதான், அவ்வளோ காலம் திமுகவில் இருந்தவர் அப்படின்றனால அவருக்கு அது சொல்லக்கூடிய யதார்த்த நிலையை ரகசியத்தை சொல்லியிருக்கிறாரா?
அந்த ரகசியம் தெரிஞ்சிருக்கா? இல்லை, நீங்கள் இளைஞர்கள் வந்து நீங்கள் திமுகவுக்கு இளைஞர்கள் இருக்காங்க, அந்தந்த கட்சியிலேருந்து அவங்க பாரம்பரியமாக மகன் கட்சியில் இருப்பான், அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதை தாண்டி கொஞ்சம் பேர் அந்த கட்சியிலேயே கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ பையன் அந்த பேசுகிறேன், அவன் நான் vijay தான் போடுவேன்றான், திமுக எம்எல்ஏ பையனே. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி அதிமுக உடைய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளுடைய பசங்க vijay கட்சியில் போய் நிர் நிர்வாகியாகவே ஆயிருக்காங்க. அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். திமுகலையும் அப்படி போயிருக்காங்க, அதிமுகலையும் போயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் இளைஞர்கள் வந்து நூறு சதவீதம் vijay பின்னாடி போயிடுவாங்கன்னு சொல்லவே முடியாது.
நீங்கள் vijay இளைஞர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் vijay பக்கம் போவாங்க உறுதியாக அப்படின்னு சொல்லலாம். ஒரு பத்து சதவீதம் seeman பக்கம் போயிருப்பாங்க, ஏற்கனவே இருப்பாங்க, அதில் கொஞ்சம் தொடருவாங்க. இன்னும் சில இதில் வந்து அதிமுகவில் ஒரு பத்து பர்சன்ட் பேர் இருக்க தான் செய்வாங்க, திமுகவில் ஒரு இருபது பர்சன்ட் இருக்க தான் செய்வாங்க. அதனால் வந்து எல்லா கட்சிகளிலுமே இந்த இளைஞர்கள் மொத்தமாக ஒரு பத்து சதவீதம் ஓட்டே போட வரமாட்டாங்க. இப்படிலாம் இருக்கும். சில பேர் நோட்டாக்கு போடுறத பெருமை நினச்சி நோட்டாக்கு போய் அமுக்கிட்டு வர இளைஞர்கள் இருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம பிரிச்சிரும் அந்த ஓட்டை. முழுக்க முழுக்க இளைஞர் அவ்வளோதான், முப்பது வயசு கீழே இவர் எல்லாமே vijay தான் சொல்லிட முடியாது நூறு சதவீதம். அப்படி இல்லை. அப்படி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் எவ்வளோ வருதுன்றதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அப்படி முழுசாக கிடையாது. ஆனால் அதிகபட்சமான இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் vijay பக்கம் போகிறாங்க, அப்படி தான் சொல்ல முடியும். சரி, இப்போ இவங்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்து இந்த இளைஞர்கள்லாம் இந்த இளைஞர்கள்லாம் இப்போ ஒன்று ஒன்றே கால் லட்சம் பேர் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று முப்பது ஒன்றரை லட்சம் அவங்க சொல்கிறாங்க, ஒன்றரை லட்சம் பேர் போயிருக்காங்க. இந்த ஒன்றரை லட்சம் பேரும் vijayக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள். ஆனால் பணம் கொடுத்தா திமுகவுக்கு போயிடுவாங்கன்னு நாஞ்சில் சம்பத் சொல்ல வராரான்னு தெரியணும். என்ன அப்புறம் எப்படி அப்போ என்ன உங்க உயிரையே கொடுக்கக்கூடியவர் ஆயிரம் ரூபாய்க்காக எதுக்கு விலை போவாங்க? இந்த ஃபேக்ட் புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து இது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்லக்கூடியது. இதுக்கு நாஞ்சில் சம்பத் பதில் சொல்லட்டும். உங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடியவர்கள் வெறும் ஆயிரம் ரூபாய்க்காக திமுக பனியனை போட்டுக்கிட்டு ஸ்டா udhayanithi stalin படத்தை போட்டு போவாங்களா? அப்படி போனாங்கன்னா அவர்களாம் உங்களுடைய உயிரை கொடுக்கக்கூடிய தொண்டர்களா, ஆயிரம் ரூபாய்க்கு விலை போகிறவர்களா அப்படின்ற கேள்வி வருது. அதனால அது கிடையாது. நீங்கள் அங்கே இங்கேயும் இருப்பாங்க, அங்கே போகிறவங்க அது தனி. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்கன்னு கூட போயிருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கல. நாளைக்கு அவங்க வந்து மாற்றி கூட ஓட்டு போடலாம். ஆனால் அதற்காக அங்கே போன கூட்டம் எல்லாமே வந்து vijayக்கான கூட்டம்னா vijayக்கு எந்த அளவுக்கு உறுதி இல்லாத கூட்டத்தை கையில் வச்சிருக்காருன்னு தானே அது விமர்சனம் வரும். அதனால் அது கிடையாது. அவர்களுக்கும் இளைஞர்கள் கூட்டம் இருக்குது, அது போகும்.
நன்றி சார். மற்ற நேரம்.
நன்றி, வணக்கம்.